வணக்கம். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் கடந்த 8ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. அங்கு பேரினவாத ஸ்ரீலங்கா அரசாங்கம் மற்றும் ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவான ஏனைய சில நாடுகளின் வேண்டுகோளுக்கு அமைவாகவே இன அழிப்பு என்ற சொல்லுக்கு பதிலாக மோதல் என்ற பதம் சேர்க்கப்பட்டதாக இணை அனுசரணை நாடுகளுக்கு தலைமை வகிக்கும் பிரித்தானியா தெரிவித்துள்ளது. இன அழிப்பு என்ற சொல்லுக்கு பதிலாக மோதல் என்ற பதம் பயன்படுத்தப்படுமானால் தமிழினத்திற்கு உலக அரங்கில் மீண்டும் நீதி மறுக்கப்படும் அநீதியே நடைபெறும். மேலும் ஐநா அதன் உறுப்பு நாடுகள் மற்றும் மனித உரிமை பேரவையின் ஆவணங்களில் தமிழ் ஜெனோசைட் என்ற சொல் துல்லியமாக பயன்படுத்தப்பட வேண்டும் மற்றும் தமிழினத்தின் வரலாறும் வலியும் எதிர்பார்ப்பும் அனைத்தும் அளிக்கப்படக்கூடிய சாத்தியமுள்ள சொற்பத மாற்றங்களை எதிர்க்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் இளையோர் அமைப்பு சமீபத்தில் லண்டனில் அதன் வருடாந்த தமிழ் இளைஞர் மாநாட்டை நடத்தியது. 9 ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஈழத்தமிழ் இளைஞர்களை அரசியல் பிரதிபலிப்பு, தொழில்முறை மேம்பாடு மற்றும் கலாச்சார வெளிப்பாடு ஆகியவை அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டன. புலம்பெயர்ந்த இளம் தமிழர்களிடையே தலைமைத்துவத்தையும் ஒற்றுமையையும் வளர்ப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாநாடு போராட்டத்தின் தொடர்ச்சியான பொருத்தத்தையும் அதன் இலக்குகளையும் கோடிட்டு காட்டும் ஒரு முக்கிய உரையுடன் தொடங்கியது. தொழில் வளர்ச்சி, தொழில்முறை வளர்ச்சி, ஈழத்தமுடைய வரலாறு மற்றும் அரசியல் சமகால உலகளாவிய விவகாரங்கள் மற்றும் தமிழ் இளையோர் அமைப்பின் பணிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய அமர்வுகளில் ஈடுபட்டனர். தியாகம் மற்றும் அடுத்த தலைமுறையின் பொறுப்புகள் பற்றியும் பிரதிபலிப்புகள் வெளிப்படுத்தப்பட்டன. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிடவும் மிகவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதே அரசின் திட்டமாக உள்ளது என ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மறந்துவிட்டே அரசு செயல்படுகிறது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலேயே பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம் பற்றி அதிகளவில் பேசப்பட்டது. ஐநா மனித உரிமைகள் பேரவையை திசை திருப்பும் நோக்கத்தில் இவ்வாறு செயல்பட்டனர் என தெரிவித்துள்ளார். காங்கசந்துறை மற்றும் நாகப்பட்டினத்துக்கிடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது வாரத்தில் அனைத்து நாட்களும் இடம்பெறும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் செவ்வாய் தவிர்ந்த 6 நாட்களும் குறித்த சேவை இடம்பெற்று வந்த நிலையில் தீபாவளியை முன்னிட்டு இந்த மாதம் 8ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நாள்தோறும் கப்பல் சேவை இடம்பெறும் என்று தெரிவித்துள்ளார். இக்கப்பல் சேவையில் தீர்வையற்ற கடை தொகுதியும் டியூட்டி ஃப்ரீ புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் இலங்கையின் இறமையிலுள்ள கச்சத்தீவை அரசியலுக்காக பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக கடல் தொழில் சமூகம் பாரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என வடமாகாண கடல் தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா எச்சரிக்கை விடுத்துள்ளார். வவுனியாவில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் இன்று ஆர்ப்பாட்ட பேரணியொன்று வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க பகுதியில் ஆரம்பமாகி அப்பேரணி மணிக்கூட்டு கோபுர சந்தியை சென்றடைந்துள்ளது. அங்கு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நிலுவைச் சம்பளத்தை வழங்கு, தரமான கல்விக்கு வளங்களை சரியாக பகிர்ந்தளி, கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து, பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழி, அதிபர் ஆசிரியர்களை வீதியில் நிறுத்தாதே போன்ற கோஷங்களை முன்வைத்திருந்ததுடன் பதாதைகளையும் ஏந்தியிருந்தனர். 18வது நாளாகவும் திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம் தொடர்கின்றது. அவர்கள் 53 வருடங்களாக விவசாயம் செய்து வந்த நிலத்தை தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக இலங்கை துறைமுக அதிகார சபையின் காணி என்று அப்பட்டமாக வழங்கி வைக்கப்பட்டதை அடுத்து அதனை மீளப்பெற கோரி இப்போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். முத்துநகர் விவசாய காணியில் சுமார் 800 ஏக்கர் அளவில் நில அபகரிப்பு செய்யப்பட்டு 200 ஏக்கருக்கு மேல் தற்போது சுத்தமாக்கப்பட்டு விவசாய குளங்களை மூடிய நிலையில் சூரிய மின்சக்திக்காக கையகப்படுத்தியுள்ளனர். இன்று சுதந்திரத்துக்கான பெண்கள் இயக்கமும் இந்த போராட்டத்தில் இணைந்து முத்துநகர் விவசாயிகளின் போராட்டத்திற்கு தாமும் ஒன்றிணைவோம் போன்ற பதாகையை காட்சிப்படுத்தியுள்ளனர். யாழ் அச்சுவேலி பகுதியில் பத்தைமேனியில் உள்ள வீடொன்றின் மீது வன்முறை கும்பல் ஒன்று பெட்ரோல் குண்டு வீசி விட்டு தப்பிச் சென்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற வன்முறை கும்பல் வீட்டின் கதவுகளை உடைத்து திறக்க முயற்சி செய்துள்ளனர். வீட்டில் இருந்து உட்பக்கமாக கதவுகளை மூடிவிட்டு கூக்குரல் எழுப்ப தாக்குதலாளிகள் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் துபாயிலிருந்து சென்ற ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் புத்தளம் கல்பிட்டி பகுதியைச் சேர்ந்த 44 வயது கொண்டவர் என தெரிய வந்துள்ளது. சோதனை நடவடிக்கையில் அவருடைய பயண பொதியில் 30,000 சிகரெட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணம் துரையப்பா மைதானத்தில் 35வது தேசிய இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகள் நேற்று நடைபெற்றுள்ளது. ஓட்டம், குண்டறுதல், தட்டறிதல், உதைபந்தாட்டம், கயிறிழுத்தல் உட்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றுள்ளன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 29வது பொது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் பரராஜசிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. 2 நாட்களாக நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் மொத்தமாக 1966 உள்வாரி மற்றும் வெளிவாரி மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் 5வது இளங்கலைமானி ஆய்வு மாநாடு எதிர்வரும் புதன்கிழமை நடைபெற இருக்கின்றது. பல்கலைக்கழகங்களின் பணிகளில் பிரதான பணிகளில் ஒன்றாக இருப்பது ஆய்வு செயல்முறையாகும். பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மட்டுமன்றி மாணவர்களும் கல்விசார் ஆய்வுகளில் சிரத்தையுடன் ஈடுபட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றது. இந்த வகையில் கலைப்பீடத்தின் இளம் கலைமானி ஆய்வு மாநாடு கடந்த 4 வருடங்களாக மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இம்முறை 5வது மாநாடாகும். இன்று வல்வெட்டித்துறை தீருவில் சதுக்கத்தில் குமரப்பா புலேந்திரன் உட்பட 12 வேங்கைகளின் 38வது நினைவு நாள் சிவாஜிலிங்கம் அவர்களின் தலைமையில் அகவணக்கம் செலுத்தப்பட்டு 12 ஒருவரான அன்பழகனின் உத்தம சிகாமணி வித்துடலுக்கு தீ மூட்டியவரும் அவருடைய சகோதரருமான நடன சிகாமணியினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் மாலையிட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. நன்றி.
நன்றி.